இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ரோமர் அதிகாரம் பனிரெண்டு வசனம் பத்தொன்பது. பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். உங்களுக்கு விரோதமாய் தீமையான காரியங்களை சில நபர்கள் செய்திருக்கிறார்கள். எப்படியாவது அவங்கள பழி வாங்கணும், அவங்க நமக்கு இப்படி செஞ்சிட்டாங்களே, இதே மாதிரி நானும் செய்யணும் அப்படின்னு நீங்க பழி வாங்குகிற எண்ணத்தோடு இருக்கிறீங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், பழி வாங்குதல் எனக்குரியது, கர்த்தருக்குரியது, கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தரை ஆராதிக்கிற தேவ ஜனமே, உங்களுக்கு விரோதமாய் யார் என்ன செஞ்சாலும் அவர் அதற்கான பிரதிபலனை நிச்சயமாக தருவார். நீங்க தேவ சமூகத்துல அமர்ந்து அந்த காரியத்துக்காக ஜெபித்தால் போதும். நீங்கள் பழி வாங்க கூடாது, கோபாக்கினைக்கு இடம் கொடுக்காதீங்க. பொறுமையா தேவ சமூகத்துல காத்துருங்க, கர்த்தர் செய்வார், கர்த்தருடைய கிரியை வெளிப்படும். பிரியமானவர்களே, அவங்க தான் அப்படி செஞ்சுட்டாங்களே, நானும் திரும்ப செஞ்சே தீருவேன் அப்படின்ற கோபம், வைராக்கியம், மூர்க்கங்களை மாற்றி போடுங்க. நீங்க தேவ சமூகத்துல அமர்ந்திருந்தால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற நபர்கள் உங்களோடு சமாதானம் பண்ணும்படியாய் கர்த்தரே செய்வார். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற நபர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்க தலையை நிமிர பண்ணுவார். நீங்கள் தேவ சமூகத்துல அமருங்க. பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது, கர்த்தர் நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பழி வாங்குதல் எனக்குரியதுன்னு சொல்லியிருக்கிறீரே. எங்களுக்குள்ளாக இருக்கிற அந்த சுவாபங்கள், கோபங்கள், வைராக்கியங்கள், மூர்க்கங்கள் மாறி போகட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. கடன் பாரத்தோடு இருக்கிறாங்க ஆண்டவரே, கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. எல்லா பலவீன கட்டுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அழித்து ஜெபிக்கிறோம். பரிசுத்தாவியானவர் நீர் ஆளுகை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். வியாதியோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம்ப்பா. ஹாஸ்பிட்டல் இருந்து கொண்டு ஜெபிச்சிட்டு இருக்காங்கப்பா. கர்த்தர் அற்புத சுகத்தை தருகிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஒரு ஜாபுக்காக எவ்வளவு மாதங்கள் வருடங்களாக வெயிட் பண்ணி சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. நல்ல வேலை வாய்ப்புகளை கர்த்தர் தருவீராக. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களோடு கூட இருந்து கிரியை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது என்று பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.